அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், படித்து பாருங்கள். அசுபதி மகம் மூலம் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் கேதுவோடைய நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரங்கள். அசுபதியில் போய் பிறந்தால் அப்பாவுக்கு ஆகாது, மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அம்மாவுக்கு ஆகாது, மூலத்தில் போய் பிறந்தால் கல்யாணத்திற்கு ஆகாது என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஆகாது, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய தொழில் பிரச்சனை, இளைய சகோதர சாண பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அசுவதி மகம் மூலம் அப்படின்னு வரும்போது சூரியன் சந்திரன் செவ்வாயுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் என்று தான் எல்லா மனிதருமே அதுதான் நடைமுறையில் இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு அப்பாற்பட்டு ஏதாவது இருக்கிறதா இந்த நட்சத்திரத்திற்கு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒன்றே ஒன்று இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வர்க்கத்தில், இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வர்க்கத்தில் சனி சாபம் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய சாபம் உண்டு. எல்லாரும் உங்கள் வீட்டில் பிறந்த அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்களுடைய வர்க்கத்தார், அந்த வர்க்கத்தின் என்ன சொன்னால் குடும்பத் தலைவர் அல்லது தலைவியை இழந்து, குடும்பத் தலைவர்னா அப்பா, குடும்பத் தலைவின்னா அம்மாவை இழந்த தோஷத்தில் அந்த வர்க்கத்தில் முன்னாடி பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரத்துடைய தாத்தாவை கூட இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தாத்தாவை பார்த்துருக்க மாட்டார். அப்பா இருப்பார், ஆனால் அப்பாவோட கல்யாணத்தை தாத்தா பார்த்துருக்க மாட்டார். சரி, ஒரு கால் என்ன சொல்கிறான்னா அப்பாவோட கல்யாணத்தை என்ன சொன்னால் தாத்தா பாட்டி பார்த்துட்டாங்கன்னா இவருடைய இந்த பிறந்திருக்கிற நபருடைய நபர் அல்லது பெண்ணுடைய கல்யாணத்தை தாய் தகப்பனில் இருவரில் ஒருவர் பார்க்க மாட்டாங்க.
இந்த விதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாரும் பிறந்திருக்கிற நீங்கள் இந்த அமைப்பில் இந்த நட்சத்திரங்கள் வந்து 27ம் நல்ல நட்சத்திரங்கள் தான். எல்லா மனிதனுக்குமே கர்மா என்று ஒன்று உண்டு அல்லவா? அந்த கர்மா என்று சொல்லக்கூடியதில் ஒன்று உன்னுடைய முன்னோர்கள் அனுபவித்து அந்த வழியில் வந்தாயா, அல்லது நீ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கர்மாவை அனுபவிக்க பிறந்தாயா என்பதை வந்து உன் ஜாதகத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜாதகர் தான் எல்லாத்துக்குமே ஆதென்டிகேட்டட் அண்டு எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜாதகர் தான். ஜாதகருக்கே தெரியும், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து தாத்தா பாட்டி இல்லையா, பிறந்த பிறகு தாத்தா பாட்டி, பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா கல்யாணத்தை பார்க்கலையா, நம்ம தாத்தாவை பார்த்தோமா பாட்டியை பார்த்தோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அப்படி ஒன்று இருந்து விட்டது என்று சொன்னார். இப்போ ஒரு மக நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறான். அவனுடைய தாத்தாவை வந்து என்ன சொல்கிறான்னா அப்பனை பெற்றவனை, அப்பாவை பெற்றவர் தான் இதில் முக்கியமாக வரும். அப்பாவை பெற்றவரை அவன் பார்க்கல, என்ன பார்க்கல, ஃபோட்டோவில் தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னான்னா இவன் தப்பிச்சிட்டான், உறுதியாக தப்பிச்சிட்டான். ஏன்னா அவன் வந்து இனிமேல் வந்து அவன் வந்து என்ன சொல்ற போராட வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வேலை, தொழில். தொழிலில் தான் அவன் போராட வேண்டியதற்கு அவனுக்கு இருக்குது. ஏன்னா அந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவங்க அப்பா அனுபவிச்சிட்டார். அப்பாவுடைய அப்பா தகப்பன் இல்லாமல் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தகப்பன் இறந்து போய் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையை வந்து என்ன சார் அவர் அந்த நலிவை பெற்று அவருடைய டீனில் அவருடைய அமைப்பில் அவருக்கு பிள்ளையாக இவன் பிறந்த காரணத்தினால இவன் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் ஒரு 90% வந்து ஆயிலை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படி இல்லைன்னா ஜாதகரே போட்டு தள்ளிடும். அப்போ அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குங்கள். ஏன்னா அவர்தான் உங்களுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஆபத்தான கிரகம், ஆபத்தான கிரகம், உறுதியாக வந்து ஆபத்தான கிரகம். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அசுபதி மகம் மூலத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனீஸ்வர பகவான் என்னைக்கு இருந்தாலும் ஒரு ஆபத்தான கிரகம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் என் கண் முன்னாலே வந்து வளர்ந்தவன், என்னுடைய கண் முன்னாலே வந்து என்ன சொல்கிறான்னா வாழ்ந்தவன்.
அவன் வந்து என்ன சொன்னான், கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா சுய தொழிலை கையில் எடுத்தான். சுய தொழிலை கையில் எடுக்கும் போதே வந்து என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் காலத்திற்கு வந்து என்ன சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அடிமை தொழில் பாரு. அடிமை தொழில் பார்க்கும்போது அவன் கையில் வந்து ஏகப்பட்ட பணங்கள் வந்து மாத சம்பளம் வாங்க, நல்லா செலவழிக்க இருக்க எல்லாம் இருந்த ஒன்று. சுய தொழிலுக்கு வந்து இறங்கினான். சுய தொழிலில் சனீஸ்வர பகவான் என்ன சொன்ன ஆசையை காட்டினார். ஒரு வாகனம் வச்சுருந்தான், ரெண்டு வாகனம் வாங்கினான், ரெண்டு வாகனம் வச்சுருந்தான், மூணு வாகனம் வாங்கினான். ஐயோ என்னடா வந்து தேவையில்லாமல் வந்து என்ன சொன்னான்னா, நாங்கள் ரெண்டு வாகனம் வச்சுருந்தே வந்து என்ன சொன்னான்னா வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணியே வந்துன்னு சில நேரங்களில் சர்வீஸுக்கு போகும்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீ ஏன்டா அவசரப்படாத அப்படின்னா, இல்லை நல்லா ஓடுதுன்னா. சரி நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமைதியாக சரி ஓகே அப்படின்ட்டு பார்த்தா கடைசியில் 30 லட்ச ரூபா கடன் வச்சுருந்த 3 காரும் போச்சு. 3 காரும் போச்சு. என்ன செஞ்சான்னே தெரியாது, அவனுக்கே தெரியல என்ன செஞ்சேன் எப்படி லாஸ் ஆச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு மனைவி குழந்தைகளை ஒரு இடத்துல கொண்டாந்து செட்டில் பண்ணிவிட்டு சென்னையில் போய் வேலைக்கு போயிருக்கான். காரணம், அந்த கர்மா என்று சொல்லக்கூடியதை வந்து எடுத்து எம்புவதற்கு நம்ம வந்து சொல்கிறோம், எல்லா மனிதனுக்குமே சொல்கிறோம், ஐயா கர்மா என்பது உனக்கு இந்த மாதிரி தான் ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு மனிதனையும் ஜோதிடரை விட வந்து கிரகம், ஜோதிடர் தான் கிரகத்தை வந்து கையாளுறோம். ஆனால் ஜோதிடரை வந்து என்ன சொன்னான்னா கிரகங்கள் என்ன செய்யும் தெரியுமா, நீ எல்லாம் ஜோசியம் சொல்லி அப்போ நாங்கள் கர்மத்தை அவன் அதை கேட்டு கர்மாவை அனுபவிக்க விடாமல் பண்ணவா போகிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யும்னா அவனுக்கு அப்படியே லட்டை முதல்ல தூக்கி கையில் கொடுக்கும். நல்லா இனிப்பான லட்டு, திருப்பதி லட்டை ஒரு 4 இதை கொடுத்து சாப்பிட்றா அப்படிங்க. இப்போ வந்து என்ன சொன்னான், அவங்க என்னடான்னா தொழில் சுயதொழில் பார்த்தா வந்து சுயதொழில் பார்க்க வேண்டாம், நீ அடிமை தொழில் பாரு நல்லா இருப்பேன்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கார் வாங்கி விட்டு எல்லா வாகனம் வாங்கி விட்டு என்ன சொன்னான்னா தொட்டு அள்ளி குமிச்சிட்டு வருது அப்படின்னு அப்படி இனிப்பை காட்டி அப்படியே வந்து சதுப்பு நிலத்தில் இறக்கி அப்படியே கொன்று போடக்கூடியவன் சனீஸ்வர பகவான். அதனால் சரி, அப்போ சனீஸ்வர பகவான் அப்படின்னு மொத்த மொத்தத்துக்கு சொல்லிட்டீங்களே அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லும்போது இன்னொரு விஷயம் அதில் சொல்லிடுறேன். சனியோடைய நட்சத்திரங்கள். இந்த மூணுக்குமே வந்து சனியோடைய நட்சத்திரங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் அப்படிங்கிறது தான் 8வது நட்சத்திரம் தான் மித்ரு நட்சத்திரம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனியோடைய நட்சத்திரங்கள் ஆபத்தானது, உறுதியாக ஆபத்தானது. இந்த சனியோடைய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வந்து இந்த அசுபதி மகம் மூலத்தோடு தொடர்பு கொள்ளும் போது எனக்கு இருந்தாலும் பெரிய ஆபத்துக்கள் வந்து இந்த சனியோடைய நட்சத்திரத்தினால் கண்டிப்பாக உண்டு. அதனால் கவனமாக இருக்கணும். சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அவிட்டம், புனர்பூசம், சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடமும் இவர்கள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இவர்களுடைய கர்மா என்பது சூரியன், சந்திரன், செவ்வாயாக இருந்தாலும் அதிலையும் கவனமாக இருக்கணும். அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் தகப்பன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் சந்திரன் விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் என்ன சொல்கிறான்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடைய விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். இது ஒரு பகுதி தான், இது ஒரு பார்ட்டு. அதாவது வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த பக்கமும் இப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், இந்த பக்கமும் இதில் பிரச்சனை வந்துடக்கூடாது. அதுக்கடுத்து சனியோடைய நட்சத்திரங்கள், சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களிடமும் என்ன சொன்னான்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னா வந்து கவனமாக கண்டிப்பாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்து நீங்கள் நீட் பண்ணி போயிட்டீங்கன்னா பாதகத்திலிருந்து தப்பிக்க மாட்டீங்க, தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா என்ன சொன்னேன்னா வாகனத்தில் கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் வாகனத்தில் கூட பைபாஸ் ரோட்டில் போகும்போது வந்து என்ன சொன்னான்னா 80 கிலோமீட்டருக்குள்ளே போங்க. 80 கிலோமீட்டரு தான் அந்த முள் வந்து 81க்கு போயிடக்கூடாது, 81க்கு போயிடக்கூடாது. நார்மல் ரோட்டில் போகும்போது என்ன சொல்கிறான்னா நார்மலாக வந்து டபுள் ரோட்டில் போகும்போது நம்ம லோக்கலில் எல்லாம் ஓட்டும்போது 60க்கு மேலே போகக்கூடாது. பைபாஸ் ரோட்டில் 80க்கு மேலே போகக்கூடாது. அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு மைனஸை வந்து என்னுடைய குடும்பத்திலே நான் அனுபவித்தேன். இறைவன் காப்பாற்றினான், என்னுடைய குலதெய்வம் காப்பாற்றினான். சங்கிலி வீரப்ப சாமி அழகாக காப்பாற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காப்பாற்றி விட்டான். அதற்கு காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அந்த தெய்வத்தின் மேல் வச்சிருந்த பற்று, பாசம், அந்த தெய்வத்திற்கு வந்து ஒரு 25 ஆண்டுகளாக நாம் வந்து செய்த அங்கே அதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு பொருளாதாரத்தை அந்த கோவிலுக்கு உதவி செய்த ஒரு கர்ம பலன் மக நட்சத்திரத்தில் போய் பிறந்த குழந்தையை காப்பாற்றி விட்டான்.
ஆமாம், காப்பாற்றி விட்டான். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, அப்படியே வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதன் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் என்னென்ன ஆதிபத்தியத்தில் அவன் இது பாதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதனால் என்ன செய்கிறதுன்னா தர்மம், தர்மம், ஊனமானவர்களுக்கு தர்மம், வயதானவர்களுக்கு தர்மம். ஒரு பாட்டியம்மா வந்து வாக்கிங் வரும்போது அப்படியே வந்து தெருவில் தூத்துக்கிட்டு இருக்கு. ஒரு கடைக்கு முன்னாடி அந்த கடையில் வேலை பார்க்கும் போல் தூத்துட்டு இருக்குது. என்னையே பார்த்துட்டு, என்ன பாட்டியம்மா பார்த்துட்டே இருக்க, எல்லாருக்கும் கொடுக்கையே எனக்கு கொடுக்க மாட்டேங்கியே அப்படின்னுச்சு. இவ்வளோ தானே, ஒரு வார்த்தை கொடுங்க ஏன்னு கேட்டால் கொடுத்துருவோம். அப்படியே கையில் ஒரு பார்சல் இருந்தது, நாங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்னா. அந்த வயதான பாட்டிக்கு கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா, நம்ம வீட்டில் அசுவதி மகம் மூலத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா கஷ்டப்பட மாட்டாங்க, கஷ்டப்படுறதுக்கு விடாது. ஆயுள் சார்ந்த விஷயத்தில் கஷ்டப்பட விடாது. ஊனம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் இந்த அசுவதி மகம் மூலத்தில் பிறந்தவர்களுடைய வீட்டில் வந்து இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா, எல்லா மனிதரும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னேன்னா வந்து ஆயாதி சக்கரம் என்பதுதான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படின்ட்டு இவங்களா பெயர் சூட்டிக்கிட்டானே தவிர அதோடைய உண்மையான பெயர் வந்து ஆயாதி சக்கரம். நீங்கள் நானே கூட வந்து என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் ஆயாதி சக்கரம் அப்படின்னு சொல்லி வந்து இருக்கிறத நெட்டில் தட்டி பார்த்தா நான் பேசின வீடியோக்கள் தான் அந்த கூகுளில் வந்துச்சு. நான் பேசின இருக்கிற வீடியோக்கள் கூகுளில் வந்துச்சு. ஓ அப்படின்ட்டு வந்து என்ன சொன்னால், அது மாதிரி என்ன சொன்னால், அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தாங்கள் என்ன தோஷத்தில் பிறந்திருக்கிறோம் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு அப்பாற்பட்டு வந்து உங்களுக்கு பாதிக்கக்கூடியது சனி. சனிகிட்ட கவனமாக இருக்கணும். சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்திடம் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து சனியோடைய நட்சத்திரங்களிடம் கவனமாக இருக்கணும். சனியோடைய நட்சத்திரங்களிடம் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களிடமும் என்ன சொல்கிறான்னா அந்த ஊழ்வினை என்பது என்ன சொன்னால் உங்கள்கிட்ட அனுப்பும். அனுப்பி அதாவது மனிதனை ஒரு போராட்ட களத்துக்குள் போய் வந்து உள்ள, அதாவது வந்து எந்த கிரகங்கள் நீங்கள் சமாதானமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய, ஒரு உந்துதல் சக்தி உங்களுக்கு வரும். அதில் போய் இவ்வளோ வேகமாக ஜெயிச்சிடலாமா, இதில் போய் இவ்வளோ வேகமாக ஜெயிச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லா மனிதனுக்கும் வரும். ஆனால் நீங்கள் எப்பயுமே நார்மல் ஸ்பீடில் போங்க, ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா கீழே விழுக மாட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு இனிப்பை காட்டி இந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களை வக்கரமான மனிதனாக தன்னிலை இழந்துடும். வக்கரம்னா என்னது? அவன் தன்னிலை இழந்து வந்து என்ன செய்வது என்று திண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு தான் வக்கரம் அப்படின்னு சொன்னான்.
ஆனால் வக்கரம் என்று சொன்னான். அதே மாதிரி வக்கரமான நிலைமைக்கு வந்துடாதீங்க. அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே உங்களுக்கு 100% பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் தான். யார் அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்திருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக குலதெய்வத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பூஜை மணி சூடத்தட்டை எடுத்து கொடுத்துடணும். அதை விட கொஞ்சம் வசதி எனக்கு இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொன்னால் அந்த கோவிலில் வந்து என்ன சொன்னால் ஒரு மணி வந்து என்ன சொன்னான்னா 1 கிலோ மணி, 1 கிலோ வெண்கலத்தில் செய்யப்பட்ட மணி வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா வாங்கி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்றன்று அந்த கோயிலில் போய் என்ன சொன்னான்னா அங்கே பெர்மிஷன் கேட்டு மணியை கட்டி தொங்க விட்டுக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரியை கூட்டிகிட்டு போய் அதை எப்படி தொங்க விடுவீங்களோ தொங்க விட்டுருங்க. இது உங்களுடைய ஆயுளை காக்கும் மெயினான சப்ஜெக்ட். ரெண்டாவது என்ன சொன்னான்னா அசுபதியில் போய் பிறந்திருந்தால் சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மகத்தில் போய் பிறந்திருந்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மூலத்தில் போய் பிறந்திருந்தால் செவ்வாயினால் ஏற்படுகிற பிரச்சனைகள் தீரும். அதற்கடுத்து இந்த சனியோடைய நட்சத்திரமாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நபர்கள் ஊடால உங்களுடைய வாழ்க்கையில் வருவாங்க. அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய பாதிப்பதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கலாம். அதற்கடுத்து சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்திடம் வந்து என்ன சொன்னால் பகையை வச்சுக்கிடாதீங்க. வச்சீங்கன்னா உங்களுக்கு ஆப்பை வச்சு போடுவாங்க. அது எப்படி வச்சுருவாங்க வைப்பாங்கலாம் தெரியாது. அது கர்மாவில் அதில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த கர்மாவில் சொல்லப்பட்டுள்ளதுனால இதுதான் அந்த இந்த ஒரு நட்சத்திரத்திற்கு 3 நட்சத்திரத்துக்கு மேஜரான ஃபால்ட்டு எதில் கூடி வரும்? கர்மா என்ன? கர்மா என்பது நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா. அது எந்த ரூபத்தில் வந்து என்ன சொன்னா தொழில், அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து ஆயுள், ஊனம். இதுதான் சனியோடைய உண்மையான சொரூபம். அப்போ நீங்கள் என்ன சொன்னான்னா இந்த 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சனிகிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா பாதம் பணிஞ்சிடணும். அப்போ சனியோடைய பாதம் பணிகின்ற இடம் திருநள்ளாறு. இந்த திருநள்ளாறில் எப்பயும் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆயில் பங்க தோஷம் போவதற்குங்க. ரெண்டாவது, இந்த 3 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவிலில் வன்னி மரம் நட்டு விடுங்க. நட்டுட்டேங்கன்னு வைங்க, சூப்பராக இருப்பீங்க. இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வீட்டில் இருதார தோஷங்கள் இருக்கும். தகப்பன் வந்து ஒவ்வாத நபராக இருப்பார். அங்கே வந்து இன்டர்கேஸ்ட் மேரேஜ் இருக்கும், இருதார தோஷங்கள் இருக்கும். சந்திரதோஷமுடைய மக நட்சத்திரத்தோடைய வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா தாயாருக்கு பாதிப்பு இருக்கும். தாயார் இளம் வயதில் விதவையாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டு. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே பெண்கள் யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் திருமணத்தால் பாதிப்பு உண்டு. சகோதரிகள் வந்து என்ன சொன்னால் அவ்வளோ விசேஷமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கம்மி. அப்போ அசுவதியில் போய் பிறந்தவர்கள் வந்து ஜென்ரலாக பண்ணிக்கூட வேண்டியது சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க.
அது பண்ணினாலே ஓரளவு குறையும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பௌர்ணமி தரிசனம் கண்டிப்பாக வரணும், பௌர்ணமி கிரிவலம் வரணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுங்க. ரெண்டாவது என்ன சொன்னான்னா மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், கெட்டியாக பிடிச்சிக்கிடுங்க. அசுபதியில் போய் பிறந்தவன் சூரியனை பிடிங்க, மகத்தில் போய் பிறந்தவன் சந்திரனை பிடிங்க, மூலத்தில் போய் பிறந்தவனை செவ்வாயை பிடிங்க. அந்த என்ன சொல்கிறான்னா இந்த நபர்கள் யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா 3 பேருமே தன்னுடைய சொந்த இதில் வந்து என்ன சொன்னான்னா நிலம் பூமி எந்த வித இதுவும் ஆயில் முறைக்கு வந்து என்ன சொன்னான்னா கல்யாணம் முடித்த பிறகு என்ன சொல்கிறான்னா மனைவி பேருக்கே வாங்குங்க. பெண்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெண்களாக இருந்தால் என்ன சொன்னால் கணவர் தான் வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இது உருவாக்கும். இந்த நிறையா பேசலாம், இருந்தாலும் ஜென்ரல் டாபிக் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கிரகத்தில் தான் கவனமாக இருக்கணும், இந்த நட்சத்திரத்தில் தான் கவனமாக இருக்கணும், இந்த சாபம் பெற்ற நட்சத்திரங்களிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். நிறைய பேசலாம், இருந்தாலும் இந்த டாபிக் ஓகே, இதை நடைமுறைப்படுத்துங்க. குலதெய்வம் அதிகமாக கும்பிடுங்க. ஊனமானவர்களுக்கு என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக உணவு தானம் வந்து என்ன சொன்னான்னா சனிக்கிழமை சனிக்கிழமை மாதத்தில் 2 தடவை பண்ணுங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.